நம்ம தோட்டத்தில் இருக்க இன்னொரு மண் கிணற்றில் தண்ணீரோட அளவு மேலே இருந்தது. உடனே கோப்ரோவும் அவுரி மீனோட காணொளி பதிவு பண்ணுறதுக்காக குஞ்சு கருவாடை, ஏன்னா மற்ற உணவுகளுக்கு அவுரி மீனானது கேமரா பக்கமே வராது அப்படிங்கிறதுனால கருவாடை வந்து அப்படியே தூவி விட்டுட்டு போனேன். முதல்ல திலேப்பி மீன்கள் வந்து எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சுது. அரை மணி நேரம் பதிவு பண்ணதில் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து நிமிடத்துக்கு இந்த அவுரி மீனானது வந்திருக்கும். அவுரி மீன் வந்த இடமெல்லாம் நான் அப்படியே சிறு சிறு துண்டுகளாக ஒரே காணொலியை இணைச்சிருக்கேன். முக்கியமாக இந்த மீன் நல்லா வளர்ந்துருக்குது. ஏன்னா இதில் திலேப்பி மீன்கள் நிறைய இனப்பெருக்கம் செய்கிறதுனால அவற்றோட குஞ்சுகளை தான், அதாவது உயிர் உணவுகளை தான் பெரும்பாலும் இந்த அவுரி மீன் மற்றும் விரால் மீன்கள் சாப்பிட்டு வளரும். இல்லை தவக்கலை இந்த மாதிரி சிறு சிறு பூச்சிகளை சாப்பிட்டும் இந்த அவுரி மீனானது வளரும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே வளர்ந்துருக்கிற நிலைங்கிறது தெரியும். ஒரு கிலோவுக்கு மேலே வளர்ந்துருக்கும், நல்ல நிறம் வந்திருக்கு. ஏன்னா இந்த கிணறு ஒரு ஆரோக்கியமான சூழலை கொண்டது. இதில் மொத்தம் ஆறு மீன்லேருந்து பத்து மீன் வரைக்கும் இருக்குன்றது தான் என்னோடய கணிப்பு. ஆனால் இரண்டு மீன்களை தான் இந்த காணொலியில் என்னால் பதிவு பண்ண முடிஞ்சுது.